Chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu மாவட்டங்களில் இன்றும் கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னை அருகே நிலை கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து இன்றிரவு கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை தொடரும் என்றும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் வேலைக்கு செல்லும் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் எழும்பூர், புதுப்பேட்டை, அடையாறு, பட்டினப்பாக்கம், மெரினா உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் தண்ணீர் தேக்கத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மின் மோட்டார் இயந்திரங்கள், டிராக்டர், லாரிகள் போன்றவற்றை வைத்து தண்ணீர் அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக எமது செய்தியாளர் மகேஷ் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக டிட்வா புயல் சென்னையை நோக்கி வந்த இந்த சூழ்நிலையில் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிவிட்டது. ஆனால் சென்னையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்ததால் பல்வேறு பகுதிகளில் தன் மழைநீர் தேங்கியிருப்பதை நாம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சி ஆங்காங்கே தண்ணீர் எடுக்கும் பணிகளும் தூய்மைப்படுத்தும் பணிகளும் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருப்பதற்காக காவல்துறையினரும் தூய்மை பணியாளர்களும் மற்றும் மாநகராட்சி ஊழியர்களும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெய்கணேஷுடன் செய்தியாளர் மகேஷ்.